இந்த வாரத்துக்குள்ள மாத்திரம் இரண்டு கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இரண்டு கப்பல்களை மூழ்கடித்திருக்கிறார்கள். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த கப்பலை நீங்க பார்க்குறீங்க. தற்போது மொத்தமாக இந்த கப்பல் மூழ்கிடுச்சு. கடைசியாக மூழ்குகிற ஒரு நிலையத்தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த கப்பல் மீதான தாக்குதலும் அகோரமான தாக்குதலாக இருந்தது. கிட்டத்தட்ட 6 ஆளில்லாத போட் மூலமாக இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருந்தார்கள். ஒப்பந்தம் தோல்வியடைய வழிவகுக்கும் சாத்தியமான நிபந்தனைகளை எல்லாம் நெத்தன்யாகு விதித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்படுவதற்கான காரியங்கள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் என்கிற நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம் என்கிறது ஹரேட்ஸ் பத்திரிகை. ஒரு முதுகெலும்புள்ள பத்திரிகை, ஒரு தைரியமான பத்திரிகை என்று சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுடைய பிரதமருக்கு எதிராக இப்படியெல்லாம் கருத்துக்களை, ஆல்ரெடி இவங்களுக்கு எதிராக 1000 வழக்கு இருக்குது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 643வது நாளாக இருக்கிறது. இன்றைக்கும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசா மீதான, காசாவினுடைய அப்பாவிகள் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு அக்டோபர் 7 2023 தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படுகிறது. அதே நேரம் நவம்பர் மாதம் 12ஆம் தேதிகளுக்கு பிறகு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமன்ல இருக்கக்கூடிய அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேல் மீதான தங்களுடைய தாக்குதல்களை அறிவித்தார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலுடைய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களை செங்கடலில் நாங்கள் தாக்குவோம் என்று அறிவித்தார்கள். செங்கடலில் பயணிக்கிற கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் காரணமாக உலக அளவில் இருக்கக்கூடிய பிசினஸ் மொத்தமாக முடங்கிய நிலைகளை எல்லாம் பார்த்திருந்தோம். இதற்கிடையில ஹூதிகளுக்கு எதிராக அமெரிக்காவும் அதே போன்று பிரிட்டனும் இணைந்து சில தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். கடைசியில் அமெரிக்கா மாத்திரம் தாக்குதல்களை நடத்தி வந்த நிலையில அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு ஓமானுடைய பேச்சுவார்த்தைகளின் ஊடாக ஓமான நடுவராக வைத்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி, நாங்க அந்த பகுதிகளிலிருந்து மொத்தமாக வெளியேறுகிறோம், எங்களுடைய கப்பல்களை நீங்க அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தன்னிச்சையான ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு அமெரிக்காவும் கிளம்பி போயிட்டாங்க. போனதற்கு பிறகும் பாலஸ்தீனம் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படாத பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்துவோம், இஸ்ரேலுடைய கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்துவோம், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்துவோம் என்று அறிவித்தது ஹூதிகளுடைய படைப்பிரிவு. அந்த அடிப்படையில் இந்த வாரத்துக்குள்ள மாத்திரம் இரண்டு கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இரண்டு கப்பல்களை மூழ்கடித்திருக்கிறார்கள். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த கப்பலை நீங்க பார்க்குறீங்க. தற்போது மொத்தமாக இந்த கப்பல் மூழ்கிடுச்சு. கடைசியாக மூழ்குகிற ஒரு நிலையத்தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த கப்பல் மீதான தாக்குதலும் அகோரமான தாக்குதலாக இருந்தது. கிட்டத்தட்ட 6 ஆளில்லாத போட் மூலமாக இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருந்தார்கள். சரியாக இருந்தா இந்த தாக்குதல்களை சம்பந்தப்பட்ட கப்பல் தடுத்திருக்க வேண்டும், அல்லது ஹூதிகளுடைய கருத்துக்களை கேட்டு அவங்க பின்வாங்கி இருக்கணும். ஆனால் அவங்க கேட்காத காரணத்தினால தான் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக ஹூதிகளுடைய ராணுவ செய்தி பிரிவினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜெனரல் யஹியா சாரி தகவல் வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த கப்பல் மீதான தாக்குதலுங்கிறது ஒரு முக்கியமான இலக்காக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கப்பல் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதுனால 4 மாலுமிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கப்பலுக்குள்ளே இருந்தவங்க 10 பேர் உயிரோடு இருந்திருக்கிறார்கள், 11 பேரை காணவில்லை என்கிறது கப்பல் நிறுவனம். அதே நேரத்தில் 6 பேரை ஹூதிகள் பணைய கைதிகளாக பிடித்து சென்றிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன கவனிக்கணும்னா, கப்பல் மூழ்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அதில் இருந்த 6 பேர் அவங்க பிடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோக்களை எல்லாம் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. கப்பலுக்குள்ள அவங்க போறாங்க, அட்டாக் நடந்து கப்பலை எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா, அல் ஜசீராவினுடைய வீடியோவில் அந்த கப்பல் மூழ்குகிற காட்சிகள் காட்டப்படுகிற அதே நேரம் இந்த பகுதிகளில் அவங்க ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி, ஹூதிகளுடைய படைப்பிரிவு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குறாங்க. இறங்கி என்ன பண்றாங்கன்னா, அந்த பகுதிகளை ஃபுல்லாக கப்பலை ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு அதில் இருந்து அவங்கள்ட்ட யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ அதில் 6 பேர் அவங்கள்ட்ட உயிரோட கிடைக்கிறாங்க. 6 பேரையும் அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்து விட்டு சென்று விட்டார்கள். ஏற்கனவே கேலக்ஸி லீடர் என்கிற ஒரு கப்பலை முதல் முதல்ல அவங்க கைப்பற்றினாங்க. நமக்கு தெரியும், இது வந்து நவம்பர் மாதம் 15களுக்கு பிறகே அவங்க கைப்பற்றிட்டாங்க. அதுல இருந்த 20 பேரை 400 நாட்கள் தடுத்து வைத்து விட்டு பிறகு அவங்க விடுதலை பண்ணி இருந்தாங்க. ஜப்பானுக்கு சொந்தமான கப்பலாக அது அறியப்பட்ட நிலையில தான் தற்போது இந்த கப்பல் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதிலே 6 பேரை அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்திருக்கிறார்கள். 11 பேரை காணவில்லை. 10 பேர் உயிரோடு மீட்கப்பட்டிருப்பதாக ஐரோப்பாவினுடைய கடற்பிரிவு சொல்லி இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த வாரம் செங்கடல்ல மொத்தமாக 2 கப்பல்களை அவர்கள் மூழ்கடித்திருக்கிறார்கள். இதே நிலையில பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இந்த கப்பலை பொறுத்தவரை இது கிரீஸுக்கு சொந்தமான கப்பல், லைபீரியாவினுடைய கொடியோட தான் இந்த கப்பல் பயணித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த கப்பல் ஈலாது துறைமுகத்தை நோக்கித்தான் போய்கொண்டிருந்தது. உம்முல் ரஷ்ராஷ் என்று சொல்லுவாங்க. ஈலாது துறைமுகம் என்பது இஸ்ரேலுடைய ஒரு இதயமாக பார்க்கப்படுகிற துறைமுகம். அந்த துறைமுகத்தை நோக்கித்தான் போய்கொண்டிருந்தது. துறைமுகத்துக்கு போகாதீங்க, நீங்க போகக்கூடாது, திரும்பி போங்க என்கிற அறிவிப்பை ஹூதிகள் விடுத்ததாகவும், அதை மீறி கப்பல் பயணித்த காரணத்தினால் தான் கப்பல் மேலே தாங்கள் தாக்குதல்களை நடத்தியதாகவும் ஹூதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை ராய்டர் செய்தி நிறுவனமும் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கப்பல் மூழ்கடிக்கப்பட்டதற்கு பிறகு அவர்களிடமிருந்து அந்த கப்பலில் இருந்து கைப்பற்றப்பட்ட 6 பேருக்கு மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பான இடத்திற்கு அவர்களை கொண்டு சென்றிருப்பதாகவும் யஹியா சாரி செய்தி பிரிவினுடைய பொறுப்பாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கிற அதே நேரத்தில் ஹூத்திகள் மேஜிக் சி என்கிற ஒரு கப்பலையும் இந்த வாரம் மூழ்கடித்திருந்தார்கள். மொத்தமாக இரண்டு கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார். அதே நேரம் பென்குரியன் விமான நிலையத்தின் மீது அவர்கள் இன்றைக்கு பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலை நாங்கள் முறியடித்திருக்கிறோம் என்று இஸ்ரேல் தகவல் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் அந்த தாக்குதல் துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது ஹூதிகளுடைய படைப்பிரிவு. எது எப்படி போனாலும் பென்குரியன் விமான நிலையம் 3 மணி நேரங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்தது. வான்பரப்புகள் மூடப்பட்டிருந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தான் அன்சாருல்லா ஹூதிகளுடைய தலைவராக செயல்படக்கூடிய அப்துல் மலிக் அல் ஹூதி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசா மக்களுக்கான எங்களுடைய ஆதரவு எப்போதும் தொடர்ந்து வருகிறது. இந்த வாரத்தில் மாத்திரம் நாங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், அதே போன்று ஆளில்லாத போட்டுகள் மூலமாக, ட்ரோன் தான் அதுவும், ஆளில்லா போட்டுன்னா ட்ரோன் அர்த்தம், இதன் மூலமாகவும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம். குறிப்பாக இஸ்ரேலுடைய துறைமுகத்திற்கு செல்கிற கப்பல்களுக்கு நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறோம். தடையை மீறி யார் பயணித்தாலும் அவர்கள் மீது தாக்குதல் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹூதிகளை பொறுத்தவரையில் ஒரு ரப்பர் மாதிரி ஆட்கள் இவங்க. நம்ம ஒரு ரப்பர் பந்தை செவரில் அடிச்சோம்னா எப்படி திரும்ப ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்குமோ அதே மாதிரி ஆட்கள் தான் இவங்க. இவங்க மேலே இஸ்ரேல் பல தாக்குதல்கள் நடத்தினாங்க. அமெரிக்கா இருக்கும்போது அமெரிக்காவினுடைய F-35 விமானங்களே குண்டுவீச்சு தாக்குதல்கள் நடத்தியிருந்தது. எவ்வளவு நடத்தினாலும் ஹூதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பூமிக்கடியிலே தயாரிக்கிறார்கள். அதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஹூதிகள் பலம் வாய்ந்த கட்டமைப்பை வைத்துக் கொண்டிருக்கிறதுனால அவர்களை இவர்களால் தடுக்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் ஹூதிகளுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது. ஹூதிகளை பொறுத்தவரை செங்கடல்ல வருகிற கப்பல்களை மொத்தமாக தடுக்கிற காரியத்தில் மீண்டும் ஈடுபட்டிருக்கிறார். ஒரே வாரத்தில் 2 கப்பல் மூழ்கடிக்கப்படுகிறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. எனவே காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டால் மாத்திரம்தான் இதற்குரிய தீர்வு கிடைக்கும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 82 அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் ஷஹீத் என்கிற அந்தஸ்தை பெறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். நபிமொழிகள் நமக்கு கற்றுத்தருகிற அழகான பாடமும் அதுதான். எனவே அல்லாஹு தாலா அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு 247 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இன்றைக்கும் காசாவுக்குள்ள நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் என்கிற செய்திகளை தாண்டி காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி, சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் 55,000 கர்ப்பிணி பெண்கள் தேவையான மருந்துகள் இல்லாமல் தத்தளிக்கிறார்கள் என்கிற சோகமான ஒரு கதையையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. என்னன்னா, நமக்கு தெரியும் கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்களுக்கு நிறைய வைட்டமின் தேவைப்படும். அதே போன்று அயன் மெடிசின் தேவைப்படும். இப்படி பல மெடிசின்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். ஆனால் இந்த எந்த மெடிசினும் அவங்களுக்கு கிடைக்காம இருக்குது. 55,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக அவர்களுக்கு தேவையான மருந்துகள் வேண்டும் என்கிற கோரிக்கை இன்றைக்கு பாலஸ்தீன காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரியால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஹரேட்ஸ் இஸ்ரேலுடைய பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் என்ன செய்றாங்கன்னு கேட்டா, ஒப்பந்தம் தோல்வியடைய வழிவகுக்கும் சாத்தியமான நிபந்தனைகளை எல்லாம் நெத்தன்யாகு விதித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்படுவதற்கான காரியங்கள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா, கத்தார், ஈஜிப்ட் இணைந்து இந்த சமாதான பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கே சென்று கத்தாருடைய தூதுக்குழு விளக்கங்கள் எல்லாம் சொன்னதுக்கு பிறகுதான் நெத்தன்யாகுவும் ட்ரம்ப்பும் சந்திச்சு பேசினாங்க. இந்த நிலையில தற்போது தோஹா கத்தார்ல மறைமுக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மறைமுக பேச்சுவார்த்தை என்னன்னா, ஒரே பில்டிங்குக்குள்ள ரெண்டு ரூம்ல ரெண்டு தரப்பும் இருந்துக்கிறவாங்க. நடுவர்கள் தரப்பு ரெண்டு தரப்போடையும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் பேச மாட்டாங்க. இதுதான் மறைமுக பேச்சுவார்த்தைங்கிறது. இந்த மறைமுக பேச்சுவார்த்தை மும்முரமாக நடக்கிற நேரத்தில் இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இந்த ஒப்பந்தமும் சாத்தியப்பட்டு விடக்கூடாது, சமாதானம் வந்துடக்கூடாது என்பதில் நெத்தன்யாகு கவனமாக இருக்கார். சமாதானம் வந்தால் அடுத்து தேர்தல் நடத்த வேண்டும், தேர்தல் நடத்தினால் நெத்தன்யாகு பதவி இழப்பார் என்பதால் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக காசா மக்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், காசா மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேல் மீதும் பல தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு அவர்கள் முன்வைத்திருப்பது மட்டுமல்லாமல் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் நம்முடைய வீரர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேலுடைய ராணுவம் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது, இஸ்ரேலுடைய அதிகாரிகள் விருந்துகளிலும் மதுபான கேளிக்கைகளிலும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் அங்க செத்துக்கிட்டு இருக்கிறான், யுத்தம் பண்ணி காசாவுல ஒவ்வொரு நாளும் சாகிறான். ஆனால் அதிகாரிகளும் அரசாங்கத்தினுடைய முக்கியஸ்தர்களும் மதுபான விருந்துகளிலும் கேளிக்கை விருந்துகளிலும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் வாஷிங்டன்ல இருக்கிறாரு, அவரும் ஒரு டூர்ல தான் இருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் வாஷிங்டன்ல இருந்துகிட்டு நாங்கள் ஒப்பந்தத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றாரு. அப்படி பேசுகிறவர் கடைசியில் ஒப்பந்தத்தை தோல்வி அடைய செய்கிற விதமான நிபந்தனைகளையும் தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். இது இஸ்ரேல் என்கிற நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம் என்கிறது ஹரேட்ஸ் பத்திரிகை. ஒரு முதுகெலும்புள்ள பத்திரிகை, ஒரு தைரியமான பத்திரிகை என்று சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுடைய பிரதமருக்கு எதிராக இப்படியெல்லாம் கருத்துக்களை, ஆல்ரெடி இவங்களுக்கு எதிராக 1000 வழக்கு இருக்குது. இந்த பத்திரிகையினுடைய ஓனர் லண்டனை சேர்ந்தவர். ஆனால் இந்த பத்திரிகைக்கு நிறைய கட்டுப்பாடுகளை இஸ்ரேல் விதித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படியான சூழல்ல தான் வெளிப்படையாகவே இது மிகப்பெரிய அவமானம், இந்த யுத்த நிறுத்தத்தை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு நெத்தன்யாகு என்கிற குற்றச்சாட்டை ஹரேட்ஸ் பத்திரிகை முன்வைத்திருப்பது மட்டுமல்லாமல், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் நாங்கள் சமாதானம் ஒன்றை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கும் சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஒரு விரிவான ஒப்பந்தத்தை நாங்கள் எட்ட முடியாது என்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர். ஹரேட்ஸ் பத்திரிகை எதை சொன்னதோ அது அப்படி அவருடைய அலுவலகம் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு விரிவான ஒப்பந்தத்துக்கு நாங்கள் போக ரெடி இல்லை, நாங்கள் நிரந்தர யுத்த நிறுத்தம் பற்றி பேசுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், ஆனா கிறிஸ்டல் கிளியராக ஒரு ஒப்பந்தத்துக்கு நாங்க போக ரெடி இல்லைங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, விரிவான ஒரு ஒப்பந்தம் வர்றதா இருந்தா தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் நடைபெறுகிற பேச்சுவார்த்தைகளில் அதை உறுதிப்படுத்துறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுகிற அதே நேரத்தில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட வேண்டும். அந்த ஒப்பந்தத்தினூடாக ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வர வேண்டும். காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும். எங்களுக்கு தேவையான உதவிகள், உணவுகள், மருந்துகள் உள்ளே வர வேண்டும். இப்படி வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் எதையும் செய்வோம். இதுவரைக்கும் தேவையான நெகிழ்வு தன்மைகளை காட்டியிருக்கிறோம். 10 உயிருள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு நாங்கள் தயார் என்று சொல்லியிருக்கிற அதே நேரம் எங்களுக்கு தேவையான உதவிகள், ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேறுவது, நிரந்தரமான யுத்த நிறுத்தம், இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு ரெடிண்டா மட்டும்தான் நாங்கள் அதை செய்வோம்ங்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை ராணுவம். ஆனால் இஸ்ரேலுடைய பிரதமர் நாங்கள் நிரந்தர யுத்த நிறுத்தம் பேச்சுக்கு நாங்கள் ரெடி இல்லை, எங்க பணைய கைதிகளை மட்டும் தாங்கன்னு நிற்கிறார் ஏன்னு கேட்டால், அப்படி கேட்டால் தான் இந்த சமாதானம்ங்கிறது சாத்தியப்படாமல் இருக்கும். அவர் அந்த மாதிரி ஒரு நிபந்தனை முன் வச்சாருன்னு சொன்னா தான் என்ன ஆகும்னு சொன்னா சீஸ்ஃபயர் வராமல் இருக்கும். வராமல் இருந்தால் மீண்டும் யுத்தம் என்று காலம் போகும், இவர் பதவியில் இருக்கலாம்ங்கிறதுக்காக இந்த வேலையை செய்ய பார்க்கிறாருங்கிறது மிக தெளிவான குற்றச்சாட்டாக இஸ்ரேலிய பத்திரிகைகள் வைக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் அதை மிக தெளிவாக எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவங்க மாறக்கூடாது என்பதும் நாமே புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம். ஏன்னா அவங்க மாறிட்டாங்கன்னா இவ்வளவு காலம் யுத்தம் பண்ணினதுக்கு எந்த பலனும் இல்லாமல் போய்விடும் என்கிற நிலையில இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில நமக்கு தெரியும், ஃபத்தாஹினுடைய தலைவர் இவர் தான் பாலஸ்தீனத்தினுடைய ஜனாதிபதி என்று சொல்லிக்கிட்டு ஒரு பொம்மை இது சொல்லிக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. வெஸ்ட் பேங்க்ல பாலஸ்தீன விடுதலை போராளிகளே தேர்தலில் 2010களுக்கு முன்னாடி ஜெயிச்சிட்டாங்க. அந்த வெற்றியை கூட கொடுக்காம சாகிற வரைக்கும் நானே பதவியில் இருப்பேன். சில பேர் இருப்பாங்கல்ல, இந்த பள்ளிவாசல் நிர்வாகங்களை நீங்கள் பார்க்க முடியும், கட்சிகளை பார்க்க முடியும், இயக்கங்களை பார்க்க முடியும். சாகிற வரைக்கும் கொத்தடிமை அவங்களே தான் தலைவராக இருப்பாங்க. அது மாதிரி தான் மஹமூத் அப்பாஸும் சாகிற வரைக்கும் அவர் தான் தலைவருங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த மஹமூத் அப்பாஸ் என்ன விரும்புகிறாராம்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடனான இஸ்ரேலுடைய சமாதான பேச்சுவார்த்தைகளில் அவங்களும் பங்கெடுக்கணுமா? எதுக்கு இருக்கிறத விட்டு கொடுத்துட்டு வர்றதுக்கா? அவங்க எதுக்கு வர பார்க்குறாங்கன்னு சொன்னா இஸ்ரேலுடைய தூண்டுதல தான் வர பார்க்குறாங்க. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் மிக தெளிவாக இருக்கிறார்கள், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிறதுக்கு நீங்க ஓகேண்டா மட்டும்தான் நாங்க சமாதானத்துக்கு வருவோம்னு. அதை கெடுக்கணும் இல்லை, இப்ப கெடுக்கிறதுக்காக நாங்களும் வரப்போறோம் என்று சொல்லி இவர் கோரிக்கை விடுத்திருப்பதாக இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படியான ஒரு நிலை வந்தால் இந்த ஷைத்தான்களை பொறுத்தவரையில் இந்த பாலஸ்தீனத்தினுடைய இவ்வளவு பெரிய அழிவுக்கும் காரணமாக இருப்பது இந்த மஹமூத் அப்பாஸுடைய குரூப் தான். குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியிலேயே நம்ம அதை புரிஞ்சு கொள்ள முடியும். என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஒருத்தனை பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த 3 பேர் கொன்று விட்டார்கள். தாக்குதல் நடத்தி கொன்றதோடு அதுல முக்கியமான ஒருத்தரை மஹமூது அப்பாஸினுடைய ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையா, படை, அந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போலீஸ் படை மஹமூத் அப்பாஸுடைய படை, அந்த படை உடனடியாக சுட்டு கொண்டிருக்கிறது. அவங்க சுட்டு கொண்டது யாரை?
வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸுடைய ஆட்களையா? இல்ல, இஸ்ரேல் வந்து அநியாயம் பண்றான், அவங்கள தான் கொண்டிருக்கிறாங்க. அவங்கள கொன்றாங்கிறதுக்காக விசுவாசம் காட்டி இந்த குரூப் அவரை கொண்டிருக்கிறது என்கிற செய்தி நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய 100% கலப்பில்லாத அட்மார்க்கு இஸ்ரேலி விசுவாசி தான் இந்த மஹமூத் அப்பாஸ்ங்கிறவன். அவனும் இப்ப பேச்சுவார்த்தைகளில் வரணும்னு சொல்லி இருக்கிறது எதுக்குன்னு கேட்டால், இந்த பேச்சுவார்த்தைகளை நாசமாக்கணுங்கிறதுக்காகங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் டைரல் பலா பகுதிகளில் குழந்தைகளுக்கு உணவுகள் கொடுத்து கொண்டிருந்த இடத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய தாக்குதல்களில் 15 பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே இன்றைக்கு கொல்லப்பட்டவங்க லிஸ்ட்டை சொல்லிட்டோம். இது குழந்தைகளுக்கான உணவு கொடுக்கிற ஒரு மையத்தில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. குழந்தைகள் அது அதை கூட பார்க்காம கொல்றான்னு சொன்னா இவனை அல்லாஹுவை தவிர இவர்களுக்கு எதிராக நம்ம கேட்கறதுக்கு வேறு இடம் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் இவர்களுக்கு எதிராக கோரிக்கை முன்வைத்துக் கொண்டே இருங்கள்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதர சகோதரிகளுக்கான 14 வீடுகளை அமைக்கிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம். நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு இந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அவர்கள் தரக்கூடிய உதவியால் தான் இவ்வளவு நம்ம செஞ்சிருக்கிறோம். இப்பொழுது 5 வீடுகள் முழுவதுமாக தயாராகிவிட்டது அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நீங்கள் பார்க்கலாம், டோட்டல் கம்ப்ளீட்டாக இந்த வீடுகளை நம்ம முடிச்சு வச்சிருக்கிறோம். இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்வருகிற சண்டே இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இது அவர்களுடைய கைகளை நம்ம ஒப்படைச்சிருவோம். இந்த வீடுகள் எல்லாம் நீங்கள் தந்த உதவிகளை கொண்டு, இறைவனுக்காக நீங்கள் செய்த தான தர்மங்களை கொண்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ்னு. முழுவதுமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன், பாத்ரூம் எல்லாமே முழுமைப்படுத்தப்பட்டதாக ஒரு வீட்டை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வீட்டை நம்ம முடிக்கிறதுக்கு இலங்கை பணத்தில் 25 லட்சங்கள் நமக்கு செலவாகி இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி 5 வீடுகளை கட்டி இருக்கிறோம். இன்னும் 9 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. அதில் முதலாவது கட்டமாக ஒரு 3 வீடுகள் கட்டுவதற்குரிய இடமும் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வீடுகள் கட்டுவதற்குரிய பணங்கள் அத்தனையும் சிறுக சிறுக உங்கள் வழியாக சேமிக்கப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நீங்கள் தந்த பணங்களில் இன்னும் எங்கள் கைவசம் கிட்டத்தட்ட ஒரு 6.5 லட்சம் பணம் இருக்கிறது இலங்கை பணத்தில். அதை வைத்து கொண்டு தான் அடுத்த 3 வீடுகளை கட்டுகிற அந்த பணியை நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம்னா, இறைவன் அருளால் மக்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இதற்குரிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் ப்ராப்பராக நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். யாரும் அதை வந்து திறந்த புத்தகமாக அறிந்து கொள்ளுகிற விதமாகத்தான் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். எனவே நம்முடைய இந்த பணிகள் இறைவனுக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மறுமைக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மக்களுக்கானது. எனவே மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பணிகளால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த பணிக்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ஒரு சகோதரி அண்மையில் எனக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பினவங்க எனக்கு ஒரு கடிதத்தை கையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் தான் ஒரு விதவை என்றும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவுதான் இருக்கிறது, இதையும் இதில் இணைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஒரு நெகிழ்வான ஒரு கடிதமாக நான் அதை பார்த்தேன். அல்லாஹ் அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும். இப்படி சொல்ல போனால் இதற்கு உதவியவங்க என்று சொல்லி பல பேரை சொல்லலாம். நிறைய காரியங்களுக்கு எல்லாவற்றுக்குமே மக்கள் உதவியை கொண்டு தான் நம்ம செஞ்சிருக்கோம். எனவே வாங்க, நம்ம அடுத்த வீடுகள் எங்கே கட்ட போகிற மீதி 3 வீடுகள்ங்கிறத போய் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலை என்று சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.
பிரார்த்தனை செய்து கொண்டே இருயுங்கள் என்கிற கோரிக்கையை தான் நம்மளும் இந்த இடத்துல முன்வைக்க முடியும் என்கிற நிலையில இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப் யூனியனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டிருப்பதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், யூரோப் யூனியனும் இஸ்ரேலும் காசாவுல உதவிகளை வழங்குவதற்காக ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். தினசரி உதவிகளை கொடுப்பதற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தி. ஆனால் இந்த செய்தியினுடைய விரிவாக்கம் இன்னும் வரல. இப்படி ஒன்று வருமாக இருந்தால் சந்தோஷம். யூரோப் யூனியன் உள்ள வருவாங்கன்னா அவர்கள் கொடுக்கிற உணவுகளை நம்ம கொஞ்சம் நம்ப முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் யூரோப் யூனியனுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி ஒரு சிறிய செய்தியாக தான் வந்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய செய்தியாக அது வரல. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்தியினுடைய விரிவான செய்திகள் வருகிற போது அவற்றையும் உங்களுக்கு நம்ம கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன செய்தினா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய உளவு பிரிவு இஸ்ரேலுடைய இராணுவம் காசாவுக்குள் எங்கெல்லாம் இருக்கிறது, எப்படி செயல்படுகிறது என்கிற உளவு தகவல்களை துல்லியமாக பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால், பல்வேறு இடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக துல்லியமான தாக்குதல்களை நடத்த முடிகிறது. இந்த தாக்குதல்களுக்கு காரணமாக அவர்களுடைய இராணுவ பிரிவினுடைய உளவு பிரிவு பலமாக இருக்கிறதா அவதானிக்க முடிகிறது. யோசிச்சு பாருங்க, இஸ்ரேல் காசாவினுடைய பல இடங்கள்லையும் ஃபோர்ஸஸ் இறக்கி வச்சிருக்கிறான். இவங்க பங்கருக்குள்ள தான் இருக்கிறாங்க. இருந்துகிட்டு இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸை பற்றி துல்லியமான உளவு தகவல்களை சேகரித்திருப்பது மட்டுமல்லாமல் அவங்க என்ன பண்றாங்கன்னா தாக்குதல்களையும் உச்சமாக ரொம்ப ஒழுங்கமைக்கப்பட்ட வகையில் துப்பாக்கி சூடுகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், டேங்க் எதிர்ப்பு அட்டாக்குகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவர்களுடைய உளவு தகவல்கள் துல்லியமாக கிடைக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சியே அவர்களுடைய வெக்கங்கெட்ட தனத்தை எழுத்தில் வடித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய யுத்தம் செய்கிற குழுக்கள் திறமையான நிர்வாகத்தை கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளையும் வாலா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கு. ஏன்னா இந்த கடைசி 2 மாசமா நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் உக்கிரமாக இருக்கு. குறிப்பாக 2 மாசம்னு கூட இல்லை, இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் 12 நாள் நடந்துச்சா இல்லையா, இந்த 12 நாளைக்குள்ளாக நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை இராணுவம். அந்த கேப்பை பயன்படுத்தி ஒன்றோ அவர்கள் எங்கிருந்தோ ஆயுதங்களை கூடுதலாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாது போனால் அவங்க ஆயுதங்கள் இருந்த ஆயுதங்களை கரெக்டாக ஷஃபல் பண்ணி அந்தந்த அமைப்புகளுக்கு திரும்ப விநியோகிச்சிருக்கிறாங்க. ஏன்னா பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய 14 குழுக்கள் இருக்கிறாங்க, 14 குழுக்களும் தற்போது களத்தில் நிற்கிறாங்க, நின்று பல இடங்களில் தாக்குதல்களை நடத்துறாங்க. அதனால தான் இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், அவர்களுடைய படைப்பிரிவுகளை சரியாக ஒழுங்கமைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை அவர்கள் உக்கிரமாக நடத்துவதற்கு காரணம் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தங்களுடைய படைப்பிரிவுகளை ஒழுங்கமைத்துக் கொண்டதுதான். எனவே அவர்களோடு நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு எப்படி அக்டோபர் 7 2023 தாக்குதல்களை நாங்கள் ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி இப்போ ஃப்ரெஷ்ஷாகவே சண்டையிட வேண்டி இருக்குது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்த மாதிரி புதிய குழுக்களை இறக்கி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வித்தியாசமான அட்டாக்காக வேற இருக்கிறது என்கிற தகவல்களையும் இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சியை வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் உங்களோடு நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள், தவறி விடாதீர்கள். நாளைய தினம் புனிதமிக்க வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நிறைய ஸலவாத்துக்களை சொல்லுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஸலவாத்து சொல்லுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக உங்களுடைய 5 வேளை தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக தினமும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.